அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறுவது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரிகின்ற போது, யா அல்லாஹ், நல்வழியையும் அச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் பொருளாதார தன்னிறைவையும் உன்னிடம் வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 900 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்து வந்த பிரார்த்தனைகளில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பொருளாதார தன்னிறைவு என்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரார்த்தித்து வந்தார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான கடமைகள் பொருளாதாரம் இருந்தால்தான் நிறைவேற்ற முடியும். இத்தகைய அமைப்பிலே தான் கடமைகள் அமையப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஏழை வரி ஜக்காத் இஸ்லாமிய கடமைகளில் ஒன்று. பொருளாதாரம் இருந்தால்தான் அந்த கடமையை நிறைவேற்ற முடியும். செல்வத்தை தேடவோ சேர்த்து வைக்கவோ கூடாது என்றால் இந்த கடமையை நிறைவேற்றவே முடியாமல் போய்விடும். செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால் உடனே அவற்றில் தம்மை விட கீழானவர்களை அவர் பார்க்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். காரணம், நம்மை பார்க்கிறோம் பொருளாதாரத்திலும் செல்வ வளத்திலேயும் உயர்வானவர்களை பார்த்தால் அது நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக அமைந்துவிடும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இத்தகைய பாக்கியம் என்பது உயர்வானது. நம்மை விட கீழ்நிலையிலே எத்தனையோ நபர்கள் சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் எவ்வளவோ பரவாயில்லை என்கின்ற அடிப்படையிலே தான் நம்முடைய உணர்வுகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மேல்நிலையில் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். அல்லாஹுடைய அருட்கொடையை குறைத்து மதிப்பிடாமல், அல்லாஹுடைய அருட்கொடையை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதற்கு இதுதான் சரியான தருணம், ஏற்ற முறை என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் தர்மம் அல்லது செலவு செய்தால் அளவு கடந்து விட மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், இதற்கு மத்திய தரத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 67 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்திலே பக்குவ நிலையை அடைந்தவர்கள் அவர்கள் தர்மம் செய்கின்ற போது அதை சரியான முறையிலே அளந்து சரியான முறையிலே கணக்கிட்டு செலவு செய்வார்கள். அதே வேளையிலே கஞ்சத்தனத்திற்கு ஒருபோதும் அவர்கள் ஆட்பட்டு போய்விட மாட்டார்கள் என்பதையும் வேதமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உமது பொருட்களில் ஒன்றையுமே செலவு செய்யாது உமது கைகளை கழுத்தில் மாட்டிக்கொள்ளாதீர். உம்மிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்துவிட்டு உமது கையை முற்றிலும் விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் ஆகிவிடுவாய் என்கின்ற செய்தியை அல் குர்ஆன் அத்தியாயம் 17 சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் 29 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நீ கொடுத்துவிட்டு ஒன்றுமில்லாதவனாக நீ இருக்கின்ற போது பிறர்கள் உன்னை நிந்திப்பார்கள். அத்தகைய நிலைப்பாட்டை உனக்கு நீ உருவாக்கி கொள்ளவே கூடாது. எதிலேயும் தெளிவான முடிவுகள் இருக்க வேண்டும். பின்னால் வருகின்ற வாழ்க்கைக்கு உண்டான நிலைப்பாட்டை நீ சரி செய்து கொண்டுதான் வாழ தலைப்பட வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை யமன் தேசத்திற்கு அனுப்பிய போது முஆதே, ஆடம்பர வாழ்க்கை விஷயத்திலே கவனமாக ஜாக்கிரதையாக இருக்குமாறு உம்மை எச்சரிக்கை செய்கிறேன். காரணம், அல்லாஹுவின் அடியார்கள் ஆடம்பரமாக வாழ மாட்டார்கள் என்று ஒரு கவர்னராக செல்கின்றவர்களுக்கு இப்படி வழிகாட்டி அனுப்பியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அல் ஜாமியு சகீர் என்ற நூலிலே 2877 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி நம்முடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.